வணக்கம். DAN தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். சிறந்த அரசொன்றை கட்டியெழுப்புவதில் ஊடகங்களை பங்குதாரர்களாக கருதுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மிகச்சிறந்த அரசொன்றை கட்டியெழுப்பி அனைத்து பிரஜைகளுக்கும் சிறந்த வாழ்க்கை தரத்தை ஏற்படுத்தும் பணியில் ஊடகங்களை வெளிநபர்களாக அன்றி பங்குதாரர்களாகத்தான் கருதுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இலத்திரனியல் ஊடக நிறுவனங்களின் பிரதானிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் அதற்காகவே தற்போதைய அரசாங்கத்தை மக்கள் தெரிவு செய்துள்ளதாகவும் மக்கள் எதிர்பார்க்கின்ற புதிய அரசியல், சமூக மற்றும் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இணையுமாறு அனைத்து ஊடக நிறுவனங்களுக்கும் அழைப்பு விடுத்ததாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அரசியல் மற்றும் பொருளாதார விடயங்கள் தொடர்பில் எந்த நேரத்திலும் அரசாங்கத்தை கேள்விக்குட்படுத்தவோ விமர்சிக்கவோ ஊடகங்களுக்கு எந்த தடையும் இல்லை என்றாலும் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு பாதகமான பொய்யான தகவல்களை வெளியிட வேண்டாம் என ஊடக நிறுவன பிரதானிகளிடம் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்தார். பல தசாப்த காலங்கள் நாடு யுத்தத்துக்கு முகம் கொடுத்ததை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இனவாதத்தை மீண்டும் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் ஊடக சுதந்திரத்தை எந்த வகையிலும் தடுக்கவோ மட்டுப்படுத்தவோ தாம் தயாரில்லை எனவும் தெரிவித்தார். நாட்டில் தற்போது பரவலாக பேசப்படும் பல தலைப்புகள் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை விளக்கிய ஜனாதிபதி தற்போது பாரிய பிரச்சினையாக உள்ள வறுமையை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் வேலைத்திட்டம் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் குறித்தும் ஊடக பிரதானிகளுக்கு விளக்கம் அளித்தார். இலங்கை ஒலிபரப்பாளர் மன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் மற்றும் இலத்திரனியல் ஊடக நிறுவனங்களின் பிரதானிகள், பணிப்பாளர்கள், பிரதம நிறைவேற்று அதிகாரிகள், பொது முகாமையாளர்கள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். சுங்க திணைக்களம் இவ்வருடத்தில் அதிக வரி வருமானத்தை ஈட்டியுள்ளது. இலங்கை சுங்க திணைக்களம் இந்த வருடத்தில் எதிர்பார்க்கப்பட்ட வருமானத்தில் 90% அதிகமான வரி வருமானத்தை ஈட்டியுள்ளதாக மேலதிக பணிப்பாளர் நாயகமும் பேச்சாளருமான சிவலி அருக்குட தெரிவித்துள்ளார். வரி வருமானத்தினூடாக இந்த வருடத்தில் 1.53 டிரில்லியன் ரூபாய் எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கமைய இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 1.38 டிரில்லியன் ரூபாவை வரி வருமானமாக இலங்கை சுங்க திணைக்களம் ஈட்டியுள்ளது.
வவுனியாவில் இன்று அதிகாலை கடுமையான பனிமூட்டம் காணப்பட்டது. வவுனியாவில் இன்று அதிகாலை அதிகளவான பனிமூட்டம் காணப்பட்டமையினால் வாகன சாரதிகள் போக்குவரத்து செய்வதில் பாரிய சிரமத்தை எதிர்கொண்டனர். கடந்த நாட்களில் கடும் மழை பொழிந்ததன் பின்னர் நேற்று காலை அதிகளவான பனிமூட்டம் காணப்பட்டதோடு இன்றும் பனிமூட்டமான நிலை காணப்பட்டது. அனைத்து பிரதேசங்களும் வெண்மையாக காட்சியளித்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதனால் வீதி போக்குவரத்தில் ஈடுபட்ட சாரதிகள் கடும் சிரமத்தை எதிர்கொண்டதோடு மின்குமிழ்களை ஒளிரவிட்டு வாகனங்களை கொண்டு செலுத்தியமையை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மேல் மற்றும் தென் மாகாணங்களின் பல இடங்களிலும், கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் பல இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சீரான வானிலை காணப்படும். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். கலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதிக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. நீண்ட காலமாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் 10 பேரின் விடுதலை குறித்து ஜனாதிபதியுடன் கலந்துரையாட உள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் அண்ட் பிரெஞ்ச் உறுதியளித்துள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் அண்ட் பிரெஞ்சுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று கொழும்பில் இடம்பெற்றது. நாட்டின் சமகால நிலவரம், புதிய அரசாங்கத்தின் செயற்பாடுகள், நாட்டை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கு அரசாங்கம் கொண்டிருக்கும் இயலுமை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் வதிவிட பிரதிநிதி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் கேட்டறிந்து கொண்டார். நீண்ட காலமாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் 10 பேரின் நிலை தொடர்பில் பேசப்பட்ட போது அவர்களது விடுதலை குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் கலந்துரையாடுவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி குறிப்பிட்டுள்ளார். வடக்கில் மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்படுவது தொடர்பில் பொய்ப் பிரசாரம் செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ரேணுக பெரேராவுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது.
வடக்கில் மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்படுவது தொடர்பில் சமூக வலைதளங்களில் பொய் பிரசாரம் செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ரேணுக பெரேராவுக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளரான ரேணுக பெரேரா நேற்று காலை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குழு அவரின் வீட்டுக்கு சென்று வாக்குமூலம் ஒன்றை பெற்ற பின்னர் இந்த கைது இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு முற்படுத்தப்பட்ட வேளை பிணை வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் இருபாலை பகுதியில் கிணற்றில் தவறி விழுந்த சிறுவன் உயிரிழந்துள்ளான். யாழ்ப்பாணம் இருபாலை பகுதியில் கிணற்றில் தவறி விழுந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலை சிகிச்சை பெற்று வந்த சிறுவன் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளான். இருபாலை கிழக்கு இருபாலையைச் சேர்ந்த நிரோஷன் விமாத் என்ற 4 வயது சிறுவன் கடந்த 23ஆம் தேதி அயல்வீட்டு சிறுவனுடன் விளையாடிவிட்டு கிணற்றடியில் கைகழுவி கொண்டிருந்த போது சவர்க்காரம் தவறி விழுந்தது. இதன்போது சவர்க்காரத்தின் மேல் சிறுவன் காலை மிதித்ததனால் தவறி கிணற்றில் விழுந்த நிலையில் மீட்கப்பட்ட சிறுவன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று பிற்பகல் உயிரிழந்துள்ளான். திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் விசாரணைகளை மேற்கொண்டார். வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள காற்று சுழற்சி காரணமாக மீண்டும் ஒரு புயலுக்கு வாய்ப்பிருப்பதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 7ஆம் தேதி வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். நேற்று வானிலை நிலைமை குறித்து கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
எதிர்வரும் 7/12/2024 அன்று வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு காற்றுச் சுழற்சி உருவாவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இந்த காற்று சுழற்சியை பொறுத்தவரையில் இது உருவாகியதன் பின்னர் மிக மெதுவாக மேற்கு அல்லது வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து அடுத்த 3 நாட்கள், அதாவது 10ஆம் தேதி அல்லது 11ஆம் தேதி அளவில் இலங்கைக்கு அண்மித்த பகுதிகளுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக எதிர்வரும் 10ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகள் உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்கு மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அதேவேளை எதிர்வரும் 19ஆம் தேதி அளவில் சுமாத்திரா தீவுகளுக்கு அண்மித்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகி அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. 19ஆம் தேதி உருவாகின்ற காற்றழுத்த தாழ்வு நிலையை பொறுத்தவரையில் தற்பொழுது சில மாதிரிகள் இது ஒரு தீவிரமான காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறும் எனவும் சில மாதிரிகள் இது ஒரு புயலாக உருவாகும் எனவும் வெளிப்படுத்துகின்றன. ஆகவே இந்த 19ஆம் தேதி உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை பற்றிய உறுதிப்படுத்தப்பட்ட இறுதியான முடிவுகளை அடுத்த சில நாட்களின் பின்னரே வெளிப்படுத்த முடியும். 7ஆம் தேதி உருவாகின்ற காற்று சுழற்சியினால் மிகப்பெரிய அளவு பாதிப்புகள் ஏற்படாது விட்டாலும் கூட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தினுடைய சில பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனினும் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதேபோல எதிர்வரும் 19ஆம் தேதி சுமாத்திரா தீவுகளுக்கு அண்மித்து உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை மேலும் வலுப்பெற்று அது ஒரு தீவிரமான அல்லது பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு வளிமண்டல அமைப்பாக மாற்றம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆயினும் இதனை எதிர்வரும் நாட்களிலேயே உறுதிப்படுத்த முடியும். அந்த அடிப்படையில் எதிர்வரும் 9ஆம் தேதியிலிருந்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தினுடைய கடற்பகுதிகள் வங்காள விரிகுடாவில் உருவாகின்ற காற்று சுழற்சி காரணமாக ஒரு கொந்தளிப்பான நிலைமையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்குள் செல்வதை தவிர்ப்பது சிறப்பானதாக இருக்கும். அதேபோல விவசாய நடவடிக்கைகளை பொறுத்தவரைக்கும் இந்த பெங்கால் புயலினால் விவசாய நடவடிக்கைகள் பாதிப்படைந்தவர்கள் மீண்டும் விதைக்கின்ற செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. ஆனாலும் தொடர்ச்சியாக எதிர்வரும் 10ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தினுடைய பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதனால் இக்கால பகுதியில் மீண்டும் விதைத்தல் செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் அந்த செயற்பாடுகள் கிடைக்கவிருக்கின்ற கனமழை காரணமாக பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுவதனால் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் கனமழை தொடர்பான எச்சரிக்கைகளை கருத்தில் கொண்டு தங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வது சிறப்பானதாக அமையும்.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலி கலாசாலை வீதியை பூரணமாக காபட் வீதியாக புனரமைத்து தர வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி கலாசாலை வீதியை காபட் இடும் பணிகள் இடைநடுவில் கைவிடப்பட்டுள்ளதாகவும் குறித்த வீதியை பூரணமாக காபட் வீதியாக புனரமைத்து தர வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆடியபாதம் வீதியிலிருந்து கோப்பாய் ராசபாதை வீதி வரையிலான 1.515 கிலோமீட்டர் தூரமான கலாசாலை வீதியை காபட் வீதியாக புனரமைப்பதற்கான பணிகள் கடந்த நவம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. யாழ்ப்பாணத்தில் பெய்த மழை காரணமாக அப்பணிகள் கைவிடப்பட்டன. இருப்பினும் கடந்த 3ஆம் தேதி முதல் காப்பட் இடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. எனினும் ஆடியபாதம் வீதியில் இருந்து கலாசாலை வீதியின் 4ஆம் ஒழுங்கை வரையிலான சுமார் 250 மீட்டர் தூரமான வீதி காப்பட் இடப்படாமல் வேலைகள் முடிவுறுத்தப்பட்டுள்ளதாக மக்கள் கவலை வெளியிட்டனர்.
வீதி அபிவிருத்தி திணைக்களத்தால் காப்பெட் ரோட்டு அடிபட்டு கொண்டிருக்குது. அந்த காப்பெட் ரோட் வந்து இந்த குட்டி பிள்ளையார் தான் பெண்டோட நிறுத்தப்பட்டுள்ளது. காரணம் கேட்டால் இன்ஜினியர் சொல்கிறார், ஒதுக்கப்பட்ட நிதி அவ்வளவுதான், அதுக்கு மிஞ்சி இஞ்சால வராதென்று. கலாசாலை வீதி வந்து ஆரம்பிக்கிறது ஆரியபாதம் ரோட்ல இருந்து தான் இந்த வீதியை ஆரம்பிக்குது. அப்போ இந்த வீதியை ஆரம்பிக்கிற ரோட்ல இருந்து போட்டிருக்கலாம். இவர்கள் அப்படி போடாமல் அங்கே இருந்து பின்பக்கத்தால் ராச வீதி பாதையால் இருந்து ஆரம்பித்து கொண்டு வந்தபடியால் மிச்ச வீதிகளை சேதமாக்கி விட்டுள்ளார்கள். கலாமன்றம் தாஸ்கரை அருகே எல்லாத்தையும் சேதமாக்கப்பட்டுள்ளது. அப்போ இந்த வீதிகளை இடக்கிட இப்படி போட்டு நிப்பாட்டுறதால எங்களோட பயணங்கள் சரியான முறையில் தடப்படுகிறது. நாங்கள் இந்த வீதியை பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. அப்போ இந்த வீதியை பயன்படுத்துகிற மக்களுக்கு இது ஒரு சரியான இடைஞ்சலாக காணப்படுகிறது. எனவே இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனே கவனத்தில் மேற்கொண்டு இந்த வீதி முழுவதையும் சரியான முறையில் காப்பீட்டு அடித்து மக்கள் பாவனைக்கு தர வேண்டும் என்பது எங்களது விருப்பமாக உள்ளது.
தலைமன்னாரில் கைது செய்யப்பட்ட 14 இந்திய மீனவர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கையின் மன்னார் தலைமன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட 14 ராமேஸ்வர மீனவர்களையும் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் நேற்று உத்தரவிட்டார். தமிழ்நாடு ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்று காலை மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பில் பிடித்துக் கொண்டிருந்த நிலையில் நேற்று அதிகாலை தலைமன்னார் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இதன்போது 2 இழுவை படகுகளில் கைது செய்யப்பட்ட 14 மீனவர்களும் தலைமன்னார் கடற்படை முகாமில் ஒப்படைக்கப்பட்டனர். கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் நேற்று மதியம் மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். தொடர்ந்து இந்திய மீனவர்களை கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணை செய்த பின்னர் மன்னார் நீதிமன்றில் ஆஜர்படுத்தினர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் 14 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். பிரான்ஸ் தமிழர் வர்த்தக சங்கத்தினால் மட்டக்களப்பு செங்கலடியில் உதவி வழங்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் தமிழர் வர்த்தக சங்கத்தினால் மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி வழங்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மக்களுக்கு பிரான்ஸ் தமிழர் வர்த்தக சங்க தலைவர் ஸ்ரீதரனின் ஏற்பாட்டில் உலருணவுப் பொதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதற்கு அமைய நேற்று மட்டக்களப்பு செங்கலடி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பங்கடாவளி கிராம மக்களுக்கு உதவி வழங்கப்பட்டது. நேற்று முன்தினம் வவுணதீவு பிரதேச செயலக பிரிவில் மகளட்டுவானில் உதவி வழங்கப்பட்ட நிலையில் இன்று வாகரை பிரதேச செயலக பிரிவில் கதிரவெளி மற்றும் கட்டுமுறிவு பகுதியில் தெரிவு செய்யப்பட்ட மக்களுக்கு உதவி வழங்கப்பட உள்ளது.
கடந்த மாதங்களில் வந்த வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் இந்த தமிழ் வர்த்தக சங்க பிரான்சில் இருக்க யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த நம்மளோட உறவுகள் இலங்கை பூராக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த உலருணவு பொதிகளை வழங்கி வருகின்றார்கள். தமிழ் வர்த்தக சங்க பிரான்சில் இருக்க அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் இந்த உறவுகளுக்கும் இந்த வேளையில் நாங்கள் கிராம விருத்தி சங்க சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் இன்னும் அவங்களோட தொடர்பாக அவங்களோட நல்லெண்ணம் வைத்து அவங்களோட நம்ம இருந்தா சாம மட்டும் இல்லை, வேற வேற உதவிகளும் செய்வார்கள்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிரான்ஸ் தமிழர் வர்த்தக சங்கத்தினால் உலர் உணவுப் பொதிகள் வழங்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் கடையொன்று உடைக்கப்பட்டு ஒரு தொகை பணம் திருடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வாழைச்சேனை பிரதான சந்தை வீதியில் அமைந்துள்ள சில்லறை கடை ஒன்று நேற்றிரவு உடைக்கப்பட்டு கடையில் இருந்த பணம் திருடப்பட்டுள்ளது. 1,64,500 ரூபாய் பணம் திருடப்பட்டுள்ளதாக கடை உரிமையாளரால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டிருந்த மட்டக்களப்பு தடயவியல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். கடையில் இருந்த ஏனைய பொருட்கள் எவையும் திருடப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
அண்மை காலமாக வீடுகள் மற்றும் கடைகள் போன்றவற்றை இலகுவாக, அதாவது இவ்வாறான திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாகவும் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறும் வாழைச்சேனை போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஓட்டமாவடி கொழும்பு பிரதான வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் ஓமடியா மடுவைச் சேர்ந்த 65 வயதுடைய நபர் உயிரிழந்துள்ளார். ஓமடியா மடு பிரதேசத்திலிருந்து வாழைச்சேனை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியை எதிரே வந்த டிப்பர் வாகனம் மோதி தள்ளியது. முச்சக்கர வண்டியில் பயணித்த 65 வயதுடைய கனகசூரியம் எனும் நபர் உயிரிழந்த நிலையில் முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் உயிரிழந்தவரின் மனைவி மற்றும் பேரன் ஆகியோர் படுகாயமுற்ற நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். டிப்பர் வாகன சாரதி கைது செய்யப்பட்டு போலீசாரின் விசாரணைகளின் பின்னர் நேற்று வாழைச்சேனை மாவட்ட நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்ட நிலையில் சாரதியை எதிர்வரும் 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்துள்ளது. மட்டக்களப்பு மண்முனை மேற்கு பிரதேச கலாசார விழா சிறப்பாக நடைபெற்றது. மட்டக்களப்பு மண்முனை மேற்கு பிரதேச செயலக கலாசார பேரவையும் கலாசார அதிகார சபையும் இணைந்து நடாத்திய கலாசார விழாவும் கலை இலக்கிய பெருவிழாவும் நேற்று மண்முனை மேற்கு பிரதேச செயலக மண்டபத்தில் நடைபெற்றது. பிரதேச செயலாளர் என் சத்யானந்தி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்தார். தமிழர் பண்பாட்டு பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் மண்முனை மேற்கு பிரதேச கலாசார பாடல், வரவேற்பு நடனம், கரகம், கும்மி, கிராமிய பாடல்கள் போன்ற நிகழ்வுகள் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பிரதேச கலைஞர்களால் நிகழ்த்தப்பட்டது. கலாசார விழாவின் விசேட நிகழ்வாக பிரதேசத்தில் உள்ள 4 கலைஞர்கள் கௌரவிக்கப்பட்டதுடன் அண்மையில் இடம்பெற்ற கலை இலக்கிய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டது. நிகழ்வில் பிரதேச செயலக உத்தியோகஸ்தர்கள், கலைஞர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தில் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்றன. அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தில் புதுயுகம் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பினரின் ஏற்பாட்டில் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின நிகழ்வுகள் நேற்று நடைபெற்றன. புதுயுகம் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பின் செயலாளர் ஜேசுதாசன் கேசரி வர்மன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பிரதம அதிதியாக திருக்கோவில் பிரதேச செயலாளர் தங்கையா கஜேந்திரன் கலந்து கொண்டார். மாற்றுத்திறனாளிகளின் பிள்ளைகளுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டதோடு பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகிய மாற்றுத்திறனாளிகளின் பிள்ளைகளுக்கான கௌரவிப்பும் இடம்பெற்றது. மாற்றுத்திறனாளிகளின் கலை நிகழ்வுகளும் மிக சிறப்பாக இடம்பெற்றன. அம்பாறை மாவட்ட சமூக சேவை அதிகாரி ஜனாப் கஷன், திருக்கோவில் பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலக பொது சுகாதார தாதியர் சகோதரி திருமதி எஸ் சிவமலர் உட்பட பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு சின்ன ஊரணி மெதஸ்த திருச்சபையால் வெள்ள நிவாரணப் பணி நேற்று முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு சின்ன ஊரணி மெதடிஸ்த ஆலய பாபர அர்கின் சிறுவர் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் சின்ன ஊரணி, சத்ருக்கொண்டான், கொக்குவில், பனிச்சியடி, நாவற்கேணி, சுவிஸ் கிராமம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 276 குடும்பங்களுக்கு நேற்றைய தினம் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. 276 குடும்பங்களுக்கு தலா 10,000 ரூபாய் பெறுமதியான உணவுப் பொதிகள் வழங்கப்பட்டன. இலங்கை மெதடிஸ்த திருச்சபையின் கோட்டைமுனை சேகரத்தினுடைய முகாமைத்துவ குரு அருட்கலாநிதி மானாத்தான் அருள்ராஜா தலைமையில் சின்ன ஊரணி மெதஸ்த திருச்சபையின் குரு அருட்பணி கந்தையா ஜெகதாசின் வழிநடாத்தலில் நிவாரணம் வழங்கும் செயற்பாடுகள் ஒழுங்கமைக்கப்பட்டதுடன் நிகழ்வில் சின்ன ஊரணி கிராம சேவை உத்தியோகஸ்தர் விமலஸ்ரீ, சின்ன ஊரணி கிராம பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் தீபகரன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.